வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் விருட்சகம் ராசிக்காரர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருக்கீங்க, இதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். வரக்கூடிய ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போது இந்த 9ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோவில் அறப்பணிகள், தர்மகாரியங்களில் கொஞ்சம் ஒரு ஈடுபாடு அப்படின்றது இருக்கும். இந்த 9ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் உங்கள் ராசி அதிபதி பெயர்ச்சி அடையக்கூடிய காரணத்தினால தொழில் சார்ந்த ஒரு ஈடுபாடு, இன்வால்மெண்ட் அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் அங்கே 10ஆம் இடத்துல கேது இருக்கார். அப்போது அந்த கேதுவோட சேர போகிற காரணத்தினால பெரும்பாலும் அந்த நூல் சார்ந்த தொழில்கள், நெசவுத்துறையில் பணிபுரிகிறவங்க, வக்கீல், லா சட்டத்துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு, வங்கித்துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு தொழில் அப்படின்றது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்த அதிபதி சொல்லக்கூடிய சூரியன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய காரணத்தினால வாடிக்கையாளர்களோட நேரடியாக தொடர்பு உள்ள துறைகளில் பணிபுரிகிறவங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி நிர்வாகம் மற்றும் அதிகாரம் சார்ந்த பதவிகளில் பணிபுரிகிறவங்களுக்கும் இந்த ஜூன் மாதம் அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு வாடிக்கையாளர்களோட நேரடியாக தொடர்பு உள்ள துறைகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்துல பயணிக்கிறதும், அதே மாதிரி 4ஆம் இடத்துல சனி ராகு அப்படின்ற காம்பினேஷன் இருக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ வாடிக்கையாளர்கள்ட்ட கோபம் அப்படின்றத வெளிப்படுத்தாதீங்க. ஸோ கனிவாக பேசி பழகுங்க, உங்கள் தொழில் அப்படின்றது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது அப்படின்றது வாங்கலாமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வாங்கலாம். ஆனால் நீங்கள் புதுசாக வாங்குறீங்க, புதுசாக ஒரு இடம் வாங்குகிறேன், புதுசாக ஒரு செகண்ட் ஹேண்டில் வண்டி வாங்குகிறேன் அப்படின்றப்போ கொஞ்சம் புதுசாக இடம் வாங்குறதும் சரி, ஒரு செகண்ட் ஹேண்டில் வண்டி வாங்கலையும் சரி, ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு வாகனம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி புதுசாக இடம் வாங்குகிறேன் அப்படின்றப்போ ஒரு வில்லங்கமுள்ள ஒரு இடம் அப்படின்றத அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஏன்னா உங்கள் 4ஆம் இடத்த அதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா ராகுவோட ஒரு சேர்க்கை இருக்கக்கூடிய காரணத்தினால ஸோ பிரச்சனைக்குரிய ஒரு இடம், அதே மாதிரி பிரச்சனைக்குரிய வண்டி வாகனங்கள் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஆல்ரெடி இடம் இருக்குது, வீடு கட்டலான்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு நிச்சயமாக தாராளமாக நீங்கள் வீடு அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல புதனும் குருவும் இருக்கக்கூடிய காரணத்தினால தாராளமாக நீங்கள் வீடு அப்படின்றது ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி வண்டி வாங்குறீங்க அப்படின்றப்போ ஒரு புதிய வண்டி வாகனங்கள் அப்படின்றது வாங்கலாம். ஆனால் செகண்ட் ஹேண்டில் வண்டி வாகனங்கள் வாங்குறீங்க அப்படின்றப்போ ஒரு திருப்தியற்ற ஒரு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைக்குரிய அடிக்கடி செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வண்டி வாகனங்கள் அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமுடன் செயல்படுங்க. அதே மாதிரி கல்வி அப்படின்னு வர்றப்போ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறைகளில் படிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக படிப்பு அப்படின்றது சிறப்பாக இருக்குது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். மற்ற பொதுவான படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் படிப்பில் ஒரு தடுமாற்றம் அப்படின்றது இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்த அதிபதி ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால இந்த ராகு அப்படின்றது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை குறிக்கும். ஸோ இதிலலாம் ஒரு நல்ல எஜுகேஷனை கொடுக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகள் இருக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதும் அதே மாதிரி 8ஆம் இடத்துல குரு புதன் இருக்கக்கூடிய காரணத்தினாலும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு குரு பலன் இல்லை. அதே மாதிரி களத்திரக்கார கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சுக்கிரனும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான சூழ்நிலையில் இல்லை. ஸோ அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்பும் அப்படின்றது குறைவாக தான் இருக்குது. ஆல்ரெடி குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஃபேமிலி லைஃப் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆல்ரெடி குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்கள் ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய 7ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்துல பயணிக்கக்கூடிய காரணத்தினால உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் ஒரு சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கோபம் உங்களுக்கோ இல்லை அவங்களுக்கோ, அப்பப்போ உங்களுக்கு கோபம் நீங்கள் நார்மலாக இருக்கீங்கன்னா அவங்க கோபம் அதிகமாக இருக்கும், இல்லை உங்கள் கோபம் அதிகமாக இருக்குன்னா அவங்க நார்மலாக இருப்பாங்க. ஸோ உங்களுக்கோ அவங்களுக்கோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோபம் அப்படின்ற காரணத்தினால ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் கோபத்தை விட்டுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் இந்த மாதம். அதே மாதிரி இளைஞர்களுக்கு புதுசாக வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வேலை வாய்ப்பு அமையுமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் குடும்பஸ்தானாதிபதி குரு 8ஆம் இடத்துல புதனோட சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால வெளியிடங்களில் போய் ஊரை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில் போய் வேலை வாய்ப்பு தேடுறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தொழில் அப்படின்றது அமையும். நிச்சயமாக ஒரு நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் வேலை வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மார்க்கெட்டிங், IT field இதிலெல்லாம் நிச்சயமாக ஒரு சிறப்பான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதத்தில் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு புதுசாக வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு இன்கம் அப்படின்றது கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன்னா அவங்க தனாதிபதி போய் 8ஆம் இடத்துல இருக்குது. ஆனால் வருமானம் அப்படின்றது இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த அளவில் இருக்காது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக இந்த ராசியில் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, அதே மாதிரி அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பீங்க. அதில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூர்வீகத்தை விட்டு வெளியேறியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் இருக்குது. ஸோ ஒரு நல்ல வருமானம், எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக அனுசம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ கொஞ்சம் ஒரு முன்கோபம், பிடிவாதம் அப்படின்றது இருக்கும். இல்லை ஒரு வீசிங் ட்ரபிள், ஒரு உடல் ரீதியான தொந்தரவுகளுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுசாக வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. சுப விரயங்களுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அடுத்ததாக நம்ம சேனலில் ஒவ்வொரு மாத பதிவின் போதும் சில பிரச்சனைக்குரிய சில குறிப்பிட்ட தேதிகளை தேர்வு செஞ்சு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களா யாரும் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் 11, 12ஆம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க. மார்ச் மாதம் 11, 12ஆம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க. மே மாதம் 11, 12ஆம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க. ஜூலை மாதம் 13, 14ஆம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க. செப்டம்பர் மாதம் 14, 15ஆம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க. நவம்பர் மாதம் 13, 14ஆம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி பிரச்சனையில் இருப்பீங்க, இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஸோ இந்த தேதிகளில் பிறந்து நீங்கள் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சந்திச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் உங்கள் கமெண்டுகளை எழுதுங்க. இந்த தேதி அப்படின்றது நான் உங்களை ஒரு பயமுறுத்தணும் அப்படின்றதுக்காக நான் சொல்ல, என்னுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆராய்ச்சியின் பேரில் தான் இந்த தேதிகளை நான் தேர்வு செஞ்சுட்டு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபீட்பேக்கை தவறாமல் எழுதுங்க. ஸோ நன்றி நண்பர்களே. இதுவரைக்கும் விருச்சகம் ராசிக்காரர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.